Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது புது டிப்பரு, சேலம் டைப் டிப்பரு, புதுசாக செஞ்சு சேல்ஸுக்காக ரெடியாக இருக்குது. நீங்கள் எப்போ வந்தாலும் புது டிப்பர் நீங்கள் எப்போ வந்தாலும் கால் பண்ணிவிட்டு வந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். Salem type tipper. Tipper இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும்னா நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். நல்லா டிப்பரோட இது பார்த்துக்கலாம் பாருங்கள். பிளாட்ஃபார்ம்லாம் பாருங்கள். இது வந்து double seat tipper, single seat டிப்பரும் ஒன்று ஒன்று வரும். Double door tipper, Salem type tipper நல்லா புதுசாக ஹெவியாகவும் இருக்குது. மீடியமான ரேஞ்சிலையும் இருக்கும். அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி பொருள் கிடைக்குது. பிளாட்ஃபார்மெல்லாம் பார்த்துங்க. சைடு ஆங்கிள் குறுக்காங்கலெல்லாம் பாருங்கள். 20 குறுக்காங்கல் இருக்குது. நல்லா தெளிவாக இருக்குது. கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது பாருங்கள். சேஸும் நல்லா ஹெவியாக இருக்குது. ஆங்கிள் சேஸாக இருந்தாலுமே நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். Salem type tipper, double door tipper, ஸ்டெப்போடு இருக்குது. வந்து பாருங்கள். இந்த டிப்பரோட ரேட்டு வந்து 1,50,000 ரூபாய் சொல்கிறாங்க. இதுவுமே நேரில் வந்து ஒரு 1000 2000 முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பார்ட்டியே. நேரில் வந்து பாருங்கள். Double door tipper. நம்ம கட்டவண்டி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். ஹைட்ராலிக்கெல்லாம் நல்லா தூக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணுங்கள். கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது. செக் பண்ணி காட்டி தான் நம்ம கொடுப்போம். பாருங்கள், நல்லா ஹெவியாக போட்டிருக்கிறாங்க. நல்லா தெளிவாகவும் இருக்குது. பிளாட்ஃபார்மும் பார்த்துக்கோங்க. புது டிப்பரு செகண்ட்ஸில் எடுத்துகிட்டு போய் செலவு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் புதுசு வாங்கினா நாளைக்கு விற்கிறதுக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. நல்லா தெளிவாகவே இருக்குது பாருங்கள். புது டிப்பரை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் கூப்பிடலாம். Double door tipper, Salem type tipper, paint அடித்து நல்லா தெளிவாக சேல்ஸுக்காக இருக்குது. டூல்ஸ் பாக்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது பாருங்கள். நல்லா தெளிவாக கொடுத்துருவோம். தரமாகவும் இருக்குது. குறைவான ரேட்டில் வேணும்னாலும் இது பாருங்கள். புதுசாக வேணும்னாலும் செகண்ட்ஸ் வேணும்னாலும் நம்மக்கிட்ட இருக்குது. செகண்ட்ஸ் ஏதோ 1 2 வரும் போயிடும். புதுசு நீங்கள் எப்போ வந்தாலுமே எடுத்துக்கலாம். டிப்பர் வந்து புதுசாக இருக்குது. டிப்பரோட ரேட்டு 1,50,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுங்க. இந்த டிப்பர் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வண்டியும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வாடகை உங்களுக்கு தான். டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. வீட்டுக்கே கொண்டு வந்து இறக்கி கொடுத்துருவாங்க. டிப்பர் நல்லா தெளிவாக இருக்குது. டிப்பர் வேணும்னா நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புது டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க.